எல்லாரும் மூடு எடுத்துட்டு வந்திருக்காவ, நீ பார்த்துருக்கா. காலையிலேருந்து ஒரு மூடு செமக்காம இருக்காரா தாத்தா? இதை பற்றி நீ என்ன சொல்?
அவன் வந்து வெட்டுக்காரன். வெட்டுக்காரன் செமக்கம் தான்.
அப்போ நான் இவர் பிடியாள் தானே, இவரும் சமக்காம இருக்கலாமா? ஏன் சமக்காரு?
பிடிக்காரனோட வெட்டுக்காரனுக்கு மவுசு கூடுதல். இப்போ பார்த்தால.
இல்லையே, வழக்கமாக இருக்க மாதிரி தானே இருக்காரு. ரெண்டு காலு ரெண்டு கை தானே இருக்கு அவருக்கு. வேற ஒன்றும் பெருசாக ஒன்றும் தெரியலையே.
கம்பவுண்டிங்கில் கேட்டோம்ல, வியாபாரி மூஞ்ச காட்டுங்கன்னு.
ஆ, நான் இவர் தான் வியாபாரி. இவர் தான் வியாபாரி. எங்க வியாபாரி? தற்காலிகமாக எத்தனை மாதத்துக்குண்ணா? எத்தனை மாதத்துக்கு வியாபாரி? இன்னும் 2 மாதத்துக்கு.
அதுக்கு ஒரு நாள்.
இவர் தான் 2 மாதம் வியாபாரி. ஆமாம், யாருக்காவது வாழை இலை ஃபங்க்ஷன் வீட்டுக்கான்னா இவரை வந்து அணுகலாம். ஆமாம், நம்பர் சொல்லுங்கண்ணா. தெரியாதோ? சரி, யாராவது என்கிட்ட கேட்பாங்க, நான் கொடுத்துக்கிட்டேன். தாத்தா, வாழைக்காய் வெட்டினோமா, ஒரு அஞ்சு மூடை ஆளோட ஆளாக தூக்கிட்டு வந்தோமா நிறோம்.
இதில் செமட்டுக்கார பேர் செமக்கைக்கு தான் செய்யணும்.
இப்போ நாங்கள் பூரா செமட்டுக்காரனா?
வெட்டுறது ஆளு, அவன் பிடியாளு.
சரி.
அதனால நாங்கள் வெட்டு.
ஓ, நீங்கள் வெட்டுவியா, அவர் பிடிப்பார். நாங்கள் எல்லாரும் இவர் வந்து பூக்காம மட்டும்தான் அறுப்பார். ஆனால் அவர் இடம் மட்டும்தான் போடுவார். அப்போ மிச்ச ஆள் பூரா என்னங்கன்னா பறக்கா வெட்டியா?
நீங்கள் பூரா செமட்டுக்கார.
ஓ சரி சரி, நாங்கள் செமந்தா மட்டும் போதும், அப்படிதானே?
நீ செமக்கையில தானே, வேற எங்க வந்து என்ன வேலை செய்து வேண்டிட்டு?
எவன் என்ன தாத்தாஜியா, நம்ம பொழப்பு அப்படி இருக்கு.
மாமா அடுக்காளு.
மாமா ஆளே காங்கலையே, உள்ளே உட்கார்ந்துட்டாரோ? இந்த ஆளை போனாரோ தெரியல. யாரு பாவமாக இருக்கு பார்த்தா. கொடை பிடிச்சி வருது வண்டி. மூடு அவருக்கு மேலே கிடக்கு. இவர் தான் எங்கள் டீம் நம்பிக்கை நட்சத்திரம். இவர் இல்லாமல் நாங்கள் இல்லை, நாங்கள் இல்லாமல் இவர் இல்லை. புகர் காலையிலேருந்து வந்து ஒரு 500 நடையாக எடுத்துருப்பாரு. நான் வந்து இப்போ கை காமிக்கிறதுக்கு வந்து நான் வைக்க என்னால் முடியும். வயல்காரனே, லேசாக ஒரு கையை காமிங்க. அந்த முத்த சும்மா கையை தூக்குங்க லேசா. ஆ, பார்த்தீங்களா? யார் தூக்குதா தூக்கலங்கெல்லாம் மேட்டர் இல்லை, அந்தால தூக்கி காமிச்சிடணும். ஏதோ பெரிய இடத்துல இருந்து வந்த மாதிரியே ஒரு நினப்புலேயே அந்தால தூக்கி தூக்கி கையை தூக்கி காமிச்சிக்கிடுது. 1990லேருந்து வாழைக்காய் வெட்ட ஆரம்பித்த மாதிரி யாரை பார்த்தாலும் கையை காமிக்கிறது முத்தண்ணனோட குணம். அப்படிதானே முத்தண்ணே? தண்ணி குடி தாகத்துக்கு. ஆமாம் ஆமாம் ஆவா. உழைப்புல வந்து எவ்வளோ ஒசரங்கிறது வந்து எங்கள் மாமாவை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். எவ்வளோ ஒசரமாக இருக்காரு பத்திலா மாமா. பொக்கர் விடிய கிழமை பல்லு தேய்க்காம இப்போ பல்லு தேய்ச்சிட்டு அலையுது. ஆ ஆ.
கிருமிகள் இருக்காது.
ஓ, நுண் கிருமிகள். என்ன குச்சி? வேப்பங்குச்சி. என்ன சோறு கிடையாது அன்னைக்கு? அப்படியா? சோறு வாங்கி தர. ஏன் பொக்கர் நம்ம நடக்கிற பாதை மட்டும் இவ்வளோ ரஃப் அண்ட் டஃப்பாக இருக்குது? நம்ம நீர் போகிற இடம் பூரா இப்படி தான் இருக்குமோ? ஒன்றும் சொல்லக்கில்லண்ணே. ஆ, எங்கேருந்து எங்கே நடந்து வரோம்? ஓ, அப்படின்னா சேர்க்கை சரியில்லை. என்ன பக்கர்?
எங்கேருந்து வந்தாலும் யார் செமக்கா அந்த கவலைலாம் கிடையவே செய்யாது. அந்தால வரணும், வெட்டணும், அந்தால பெயரணும். எல்லாரும் தண்ணியில் நனைஞ்சிருக்காங்க, இவர் மட்டும் நனையாமல் இருக்கார். இது என்ன பொக்கர் நியாயம்? எல்லாரும் இங்கே வருங்க, பிடியால் முத கொண்டு தண்ணியில் நனைஞ்சி செமந்திருக்கு, இவர் மட்டும் நனையாமல் இருக்காரு, ஒரு கரைப்படாமல் இருக்காரு. இவர் வாழைக்காய் செமக்க வந்த மாதிரியா இருக்காரு.
மேனேஜர்.
முதல்ல நான் தான் எடுக்கணும்.
ஆமாம், ராசியான இல்லை நீங்கள்.
ஆளு எப்படி வருது?
எடும்போக்காரு போவோம்.
எத்தனை திருப்பு நான் எடுத்தாச்சு? நான் அதுக்கு தான் எடுப்பான்.
எத்தனை திருப்பு எடுத்தீரா? ஐயோ, இன்னைக்கு சாயந்தரத்து வரைக்கும் சமக்கணும், இதோட முடியாது.
முடிந்தால் என்ன, முடியாவிட்டால் என்ன?
எதானும் பார்த்து கொள்ளலாம்னு.
அடைந்தால் மகாதேவி, இல்லைன்றால் மரணதேவின்னு சொல்லுவான்.
என்ன தேவி?
மரணத்தை.
மரண தேவி.
ஹர ஹர மகாதேவிக்கு.
மாறிவிடும். ஏ போட்டியா போட்டு, ஏ போங்கடா, நம்ம வீட்டால் வெளியே விட்டு.
போடேய். என்னை மறந்து போனாலே பொக்கர்.
ஆமா.
பொக்கர், ஓ பொக்கர், அவளுக்கு என்ன படியா குத்திட்டா? பொக்கர், எத்தனை மூடு கொண்டு போறீர் சொல்லும்? அஞ்சா? போயிட்டு வருவீரா?
போயிட்டு வரேன்டா.
ஏன்?
இங்கே தான் வெட்டும்.
குறையாதான் வெட்டுதா?
அதுக்கு வேற எந்த பிச்சை தான்.
தலையாவது பேர் பாரு, அப்படியே போகிறோம், பாட்டு படிச்சுக்கிட்டே போகிறோம்.
அப்பா, கடைசியில் முறத்து.
தாத்தா, ஏ தாத்தா, சாயந்தர நேரம் தாத்தாவுக்கு கொஞ்சம் கண்ணு மங்கலாகிக்கிட்டு இருக்க காரணத்தினால அவருக்கு கொஞ்சம் கண்ணு தெரியாமல் போய்கிட்டு இருக்காரு. அருவா மட்டும்தான் தெரியுமே, கண்ணு தெரியாது. கூட உள்ள எங்கள் அத்தான் தான் சொல்லுவாருமா, அதை வெட்டுங்க இதை வெட்டுங்கன்னா தான் தாத்தாவுக்கு மூளை வேலை செய்யும். ஆமாம், நேரம் ஆயிட்டுனா மாலைக்கண் நோய் உண்டு எங்கள் தாத்தாவுக்கு. அப்படிதானே தாத்தா? யார்? நீர் கண்ணை மூடிக்கிட்டே நடந்து எங்கனையா விழுந்துட்டீர்னா பிரச்சனையாக இருந்ததா? இல்லைன்னா நாங்கள் எல்லாரும் தண்ணிக்குள்ளே இறங்கி ஜம்ப் பண்ணி கரையில் அலைவீரா? ஓ, நமக்கு தலையெழுத்து, இவருக்கு வந்து கால் எழுத்தா? ஓஹோ. சரி, சரி, சரி. ஆமாம், நம்ம 5 கிலோமீட்டர் செமந்து ஆகணும்ல, தண்ணிக்குள்ளனா கொஞ்சம் காடு.